இஸ்லாமிய திருமண சட்டத்தை மாத்துற சம்பந்தமான கதை. இஸ்லாமிய திருமணம் மாத்தணும் என்று சொல்றது நீண்ட காலமா கதைப்படுது. அது வந்து அவங்க தீர்மானிக்கிற விஷயம் இல்லை. அது எழுந்த மாதிரியாக ஆறு நாலு பொம்பளை பிள்ளைகள் சொல்ற விஷயமும் மூணு ஆம்பளைகள் சொல்ற விஷயமும் அல்ல. அது பெரிய டிஸ்கஷன், உலமாக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்கின்ற ஒரு விடயம். அதை இப்பொழுது எப்படி ஒரு பேசுபொருளாக மாத்தி கொண்டிருக்கிறாங்கன்னா, முஸ்லீம் பொம்பளைகள் எத்தனையோ ஆண்டாண்டு காலமாக கடுமையா துன்பப்படுறாங்களா இந்த சட்டத்தால, அப்படி துன்பப்படுறாங்க. எனவே அவங்களுக்கு நாங்க இதுல இருந்து விடுதலை எடுத்து கொடுக்கணும் என்று சொல்றேன்டா, நாங்க அதை கடைசி வரையும் ஒத்துக்கொள்ளலாம். இஸ்லாம் தான் இஸ்லாமிய போபியாக்கள் அந்த அது அவங்க சொல்ற அந்த விஷயங்களையும் நாங்க ஒத்து பார்க்கிற நேரம் இது வந்து ஒரு பெரிய ஒரு பேக்ரவுண்ட்ல இயங்குதுங்கிறத நாங்க தீர்மானிக்கலாம். ஏண்டா இது கொஞ்ச நாளைக்கு முன் இந்தியாவுக்கு வந்தது மோடியில காலம், அதுக்கு முன்பு வேற வேற நாடுகள்ல வந்தது. வந்து பெண்கள் தொடர்பாகவும் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாகவும் திருமண விடயங்கள் தொடர்பாகவும் பிழையான கருத்துக்களை கூறிக்கொண்டு திரிவதற்கு அவர்களுக்கு இது தேவை, ஐரோப்பிய சிந்தனவாதிகளுக்கு இது தேவை. ஆனால் நாங்கள் கேபினெட்டில் இருக்கிற காலமும் அதுக்கு பிறகும் தேவை வரும். 18 தான் திருமணத்துக்குரிய வயது என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் அதுல ஒரு புறநடை இருக்கவனும் எப்படி 16லையும் முடித்து கொடுப்பதற்கான வழிவகைகள் இருக்கணும். அது இஸ்லாத்துக்கு மட்டுமில்லை, எல்லாருக்கும் அந்த தேவை இருக்கு, எல்லா இனங்களுக்கும் அந்த தேவை இருக்குது. பெண்களை பொறுத்தவரையில் பருவம் எய்தியதுடன் தாய்மைக்குரிய எல்லா தகுதியும் பெண்களிடத்திலே இருக்கிறது. எப்பொழுது திருமணம் முடித்து கொடுப்பது என்பது பெற்றார் அதனை அறிந்து செய்கின்ற ஒரு ஒழுங்கான ஒரு மார்க்க விழுமியங்களை இவர்கள் அதற்கு வேறு கதைகள் சொல்லி இவற்றையெல்லாம் மாற்றுவதற்காகவும் அவர்களுடைய யார் இதுக்கு பின்னணியிலே இருக்கிறார்களோ அவர்களுடைய கரங்களை உயர்த்துவதற்கும் தான் எல்லாவற்றையும் ரகசியமாக இருக்கிறார்கள். பிரிந்து செல்லுகின்றவர்கள் என்பது அதுல வெவ்வேறு வகையான விடயங்கள் இருக்கிறது. நஜீஸ் என்றா நஜீஸ் தான், பிறகு கழுகையில நஜீஸ் நஜீஸ் என்று கண்டத்தை திரும்ப இப்படி கழுகி வைக்கிறது. இப்ப சிலதுகள் இருக்கும். உதாரணமா நாம அரசியல் ரீதியாக மக்களுக்கும் சமூகத்திற்கும் நாட்டுக்கும் பொருளாதார ரீதியாகவும் அதை பத்தி சிந்திக்கிறார்கள். நம்மளோட இருக்கிற ஆக்கள் சமூக விரோத செயல்களும் சமூகத்திற்கு மோசமான விடயங்கள் செய்கிறவர்களும் மாக இருந்தா அது ஒரு நாளும் ஒத்து போகாது. வாக்கு வேண்டும் என்பதற்காக அப்படி மாதிரி அரிசி கொடுத்திருக்கலாமே, ஆகலேசி போட்டு எடுக்கிறது. கொள்கை முக்கியமானது.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.